என்ன பாப்பா மடிச்சு போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து கை அளவுக்காக மடித்து போட்டு வச்சுருக்கேம்மா.
சரிம்மா. இப்போ நான் எப்படி நாலா நாலு பிட்டா மடிச்சிருக்கீங்களா?
நாலாக மடித்து ஓப்பன் பக்கம் என்னை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன்.
ஆ ஆ, இது கரபாகமா?
இப்போ இது அளவு. ஆ ஆமாம்,
சரி போடுங்க.
கை அளவு இருக்கு.
ஆ போடுங்க. நல்லா அளவு ப்ளவுஸை மேலே நல்லா கை இந்த கேப் இல்லாமல் தூக்கி வைங்க. ஆ தூக்கி வச்சு நல்லா நீவிக்குங்க. இப்போ கையளவு எப்படி எடுப்பீங்க? நல்லா அளவு ப்ளவுஸை மடித்து கையளவுக்கு போட்டுக்கிட்டோம்.
மடித்து வச்சாச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ தையல்லேருந்து இந்த கை உயரம் வரைக்கும் வச்சுக்கணும்.
ஆ 7 இன்ச்சு இருக்குது.
7 இன்ச்சு வரைக்கும் இருக்குது. ஆ
ஆ கீழே எக்ஸ்ட்ரா கிளாத் எதுக்கு இருக்குது?
நம்ம பட்டி மடித்து தைக்கிறதுக்கு வச்சு விட்ருக்கோம்.
ஆ சரி சரி, மார்க் பண்ணுங்கள். ஆ இங்கேயும் தையலுக்கு கொஞ்சம் விட்டுக்குங்க. ஆ அப்படியே நல்லா அளவு ப்ளவுஸ்லேருந்து இஞ்சி டேப்பை தனியாக எடுத்துங்க. இதை நல்லா அமைக்கிட்டு இழுத்து வச்சு எந்த இடத்துல வருதுன்னு பார்த்தா அந்த இடத்துல வரும். இதை இழுக்கணும். ம் ஆ
இந்த இடத்துல
ஆ மீதம் எவ்வளோ துணி இருந்தாலும் நம்ம வந்து தச்சுக்கலாம்.
ம்
சரிங்களா?
ம்
இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸை கையில் எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு பட்டி மடிக்கிறோம் பார்த்தீங்களா, உயரம், அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்கல்ல, ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துக்குங்க.
ஆமாம்.
சூரிய ரெண்டு நூல் போடு.
ம்
இது வந்து கையோட அளவு.
அளவுக்கு.
ஆ இப்போ ஒரு லைன் கொடுத்துக்குங்க.
சாவு கொஞ்சம்
அதுக்கப்புறம் இந்த சுற்றளவு, கை சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த இடத்துல, இதுலேருந்து இந்த நெட்டுக்கு ஒரு கோடு கொடுத்துக்குங்க.
ஆமாம்.
அந்த புள்ளி வச்சிருக்க அளவுக்கு இழுத்துக்குங்க. இது வந்து கையோட சுற்றளவுக்கான கோடு.
ம்
இதுதான் உள்ள அளவு. ஆ ஏன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த கோடெல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ ஸ்கேல் எடுத்து நம்ம ரெண்டாவது மார்க் பண்ணியிருக்கோம் பாருமா, இதுலேருந்து அப்படியே நெட்டாக அந்த ரெண்டாவது புள்ளி குறிச்சிருக்கோம் பாரு, அப்படியே அப்படியே ஒரு லைன் கொடுத்துக்குங்க. ஏன்னா இப்படி வெட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வெட்டுங்க பார்ப்போம். கரெக்டாக ஆ போடுங்க. வளைங்க, லைட்டாக வளைச்சிக்கங்க. ஆ உங்களுக்கு தான் ப்ளவுஸ் வெட்டுறீங்க, பயப்படாமல் வெட்டுங்க. இப்போ நல்லா பிரித்து விட்டுங்க ரெண்டையும்.
இந்த முனையை அப்படியே
இப்போ கையை நல்லா அப்படியே மடித்து போடுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இந்த வளைவாக குடஞ்சி வெட்டியிருக்கோம் இல்லையா, இதுதான் கவர் தட்டுன்னு சொல்கிறது.
ம்
இது வந்து நம்மளுக்கு முன்பக்கம் வரணும். இது வந்து இந்த பக்கம் கொஞ்சம் அதிகமாக துணி இருக்கிற பக்கம் பின்பக்கம் வரணும்.
சரி.
ஓகேவா?
ஆ சரி
தைக்கும்போது நீங்கள் கவனமாக தைக்கணும்.
சரி.
சரி, என்ன பாப்பா வெட்டுறீங்க?
இடுப்பு பட்டியை வெட்டுறோம்.
கிராஸ் பட்டி.
ம் கிராஸ் பட்டி.
ஆ வெட்டுங்க. பட்டி கணத்துக்கு நம்ம துணி கொடுத்துக்கிறணும். ஓகேவா?
ம்
இப்போ பட்டி வெட்டியாச்சு.
ஆ.
இது உள்பக்கமும் வெளிப்பக்கமும் நம்மளுக்கு ஒரே துணியாக வந்துடும்.
ஆமாம்.
பட்டி கணத்துக்கு நம்ம வேறு துணி கொடுத்து தைச்சிக்கிறணும்.
வச்சுக்கணும்.
தைக்கும்போது எப்படி தைக்கிறேன்னு சொல்கிறேன், சரியா?
ஆ. இது பின்பக்கம், இது முன்பக்கம், இது பட்டி, கிராஸ் பட்டி,
ஆ ஆ அந்த கிராஸ் பட்டி. ஆ
கைக்கு
ஆ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நெஞ்சு பட்டிக்கும் கைக்கும் வச்சுக்கலாம்.
நெஞ்சு பட்டிக்கும் கழுத்துக்கும் எல்லாம் வச்சுக்கிறது.
கைக்கும் வச்சுக்கலாம். ஆ சரி.